சூரியனும் புதனும் சனியும் சேர்ந்திருந்தா இந்த நாட்பட்ட நோய்கள், காச நோய், கேன்சர், இது மாதிரி நோய்கள்லாம் வருது.
ம்.
சரிங்களா? அப்ப சனியும் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருந்தா இடுப்பெலும்பு உடஞ்சு போயிடுறது. ஓகேங்களா? இடுப்பெலும்புல பல்ஜ் ஆயிடுறது, அது வந்துருச்சு, பிதுங்கி வந்துருச்சு, நரம்பு வந்துருச்சுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய நரம்புகள். அப்ப சனியும் சந்திரனும் சேர்ந்துட்டா, சனிங்கிறது காலு, சந்திரன் சேர்ந்தா ஓட்டங்கள். அப்போ காலில் நரம்பு சுருட்டை வருது இல்லைங்களா?
ம். ஆமா.
டிவிடி வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் சனியும் சந்திரனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா நடக்கும். அப்ப சனி சந்திரன் சேர்ந்தா தான் ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல குடியுரிமை பெறுவார்.
ம்.
பிஆர் வாங்குறது எல்லாமே சனி சந்திரன் சேர்ந்தா தான் அவருக்கு இந்த நோய் வர. அதனாலதான் வந்து சந்திரன்கிறது உணவு. ஓகேங்களா? அப்போ ஹோட்டல் ஒர்க் பண்றாங்க, டீ கடை ஒர்க் பண்றவங்களுக்கு போய் பாத்தீங்கன்னா என்ன இருக்குன்னா அந்த நரம்பு ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்கா இந்த தொழில் செய்யறவனுக்கு இந்த நோய் வந்துருன்றது விதி.
சுருண்டு இருக்கும்.
அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் சேரும் பொழுது எல்லா வேலையும் செஞ்சு விட்டு போயிடும்.
ம். ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
அப்ப சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தா டெக்ஸ்டைல ஒர்க் பண்றவங்களுக்கும் பாருங்க அதே மாதிரி சுருட்டம் இருக்கும்.
ம்.
அப்ப இந்த சந்திரன் எங்கெல்லாம் சேருதோ அந்த தொழிலையும் கொடுத்துரும், அந்த நோயையும் கொடுத்துரும்.
ம்.
ஓகேங்களா? அப்ப இதுதான் ரொம்ப சிம்பிளா கிரகங்கள் சேர்க்கை தான் யோகம். இந்த யோகம் என்பது அதிர்ஷ்டம் என்ற வார்த்தையை குறிப்பிடுவது அல்ல.
ம். அல்ல.
அவ்வளவுதான், சிம்பிளா புரிஞ்சுக்கணும்.
Okay sir.
சரிங்களா?